தி கோட் படத்தில் மீண்டும் செந்தூர பாண்டி கூட்டணி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நைன்டீன் நைன்டி த்ரீல எஸ்ஏசி சார் இயக்குன செந்தூர பாண்டியன் திரைப்படத்தில் தளபதி விஜய் அவர்களும் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களும் இணைந்து நடித்து அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதுக்கு காரணம் தளபதியோட முந்தைய படங்கள் தோல்வி படமாக அமைஞ்சுது. அதுக்கப்புறம் வந்த சில படங்களும் தோல்வி படமாக அமைஞ்சதுனால அஹ், விஜய் சாரோட கரியரில் செந்தூர பாண்டியன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக அமைஞ்சுது. அந்த வகையில் கேப்டன் சாரோட இறப்புக்கு அப்புறம் வெளியாக இருக்கிற இந்த கோட் திரைப்படத்தில் விஜயகாந்த் சார் வந்து ஏஐ டெக்னாலஜியில் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறாரு. இதற்காக விஜயகாந்த் சாரோட ஃபேமிலிலையும் பெர்மிஷன் வாங்கிட்டாங்க. இந்த கோட் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் சார் நடிச்சிருக்க அந்த பர்டிகுலர் போர்ஷன் மட்டும் தேட்டரில் பட்டையை கலப்பணும்னு சொல்லிட்டு இந்த படத்தோட டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டாப் ஸ்டார் பிரசாந்த் சார் அவர்கள் ஒரு லாங் பேக் அப்புறம் ஒரு பெரிய படத்தில் நடிக்கிறாரு. அருண் விஜய்க்கு என்னை அறிந்தால் திரைப்படம் தல அஜித்தோட நடித்து எப்படி ஒரு பெரிய ஓப்பனிங் கொடுத்ததோ, அவருக்கு ஒரு நல்ல பெஞ்ச் மார்க்கும் அமைஞ்சதோ, அந்த மாதிரி இந்த திரைப்படம் டாப் ஸ்டார் பிரசாந்த் சார் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்கை கொடுக்கணும்னு நம்புகிறோம். இந்த மீண்டும் செந்தூரபாண்டி கூட்டணி எந்த அளவுக்கு ஒரு வெற்றி படமாக அமையும்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.